ஓம் நம சிவாய. பார்வதியை அவருக்கு கன்னிகாதானம் செய்து மணம் முடித்து வைப்பாயானால் சகல உலகங்களுக்கும் சுகம் செய்யும் சங்கர பகவானுக்கு பூஜ்யராவீர். இதில் ஐயமில்லை. உன் பெண் பார்வதியும் அவரது திருவருளால் உலக அன்னை ஆவாள். உன் ஜன்மமும் பயன் பெற்றதாகும் என்று கூறினார். அதை கேட்டதும் பர்வதராஜன், சப்த ரிஷிகளே, இந்த விஷயத்தில் என் பத்தினியான மேனையின் கருத்தையும் அறிந்து கொள்ள வேண்டும். பார்வதியே என் தேகம், அவளே என் சம்பத்து, அவளே என் கீர்த்தி என்று சொல்லிவிட்டு மேனையோடு ஆலோசித்து அவளையும் இணங்க வைத்து பார்வதியை உலக அன்னையாக பாவித்து ரிஷிகளின் மடியில் அமர்த்தி, முனிவர்களே, இந்த பார்வதி என்னால் உங்களுக்கு பிக்ஷையாக கொடுக்கத்தக்கவள். என்னால் கொடுக்கத்தக்க பிக்ஷை இதுதான் என்றான். சப்த ரிஷிகள், இமவானே, நாங்கள் பிக்ஷகர்கள், நீரோ பிக்ஷை கொடுப்பவர், பார்வதியோ பிக்ஷா கதம்பமானாள், இதைவிட சிறந்தது யாது என்று சொல்லி பார்வதியை நோக்கி, தேவி, நீ சிவபெருமானுக்கு சுகம் கொடுப்பவளாக என்று வாழ்த்தி கையை பிடித்து கொண்டு, உனக்கு சுபம் உண்டாகப் போகிறது. வளர்ப்பிறை நிலவைப் போல் உன் கணங்கள் உன் வீட்டில் சேர்ந்து நாலா வண்ணம் விருத்தியடைய போகிறார்கள் என்று சொல்லிவிட்டு இமவானிடம் பழங்களோடும் மலர்களையும் தாம்பூலங்களையும் ஒருவருக்கொருவர் திருமண நிச்சயதார்த்தம் சொல்லி மாற்றிக்கொண்டார்கள். அப்போது மேனை கண்ணீர் வடித்தாள். அதை கண்ட அருந்ததி சிவபெருமானின் அனந்த கல்யாண குணங்களை அவள் ஆவலுறும்படி எடுத்துச் சொல்லி கண்ணீரை துடைத்தாள். பிறகு ரிஷிகள் நான்காம் நாளன்று உயர்ந்த லக்னத்தை திருமணத்துக்கு நிச்சயித்து பர்வதராஜனிடம் விடை பெற்று மகிழ்ச்சியுடனும் தம் மனைவியாருடனும் காசி தலத்தை அடைந்து சிவபெருமானை தரிசித்து மனவினையின் முடிவு கூறி தம் இருப்பிடம் சென்று மீண்டும் வருவதற்கு உத்தரவு கேட்டார்கள். சிவபெருமான், சப்த ரிஷிகளே, நீங்கள் என்னால் விவாகத்தில் அத்வர்யுக்களாக செய்யப்பட்டீர்கள். அதாவது அத்வர்யுக்கள் அப்படின்னா காரிய நிர்வாக கர்த்தாக்கள், ஒரு காரியம் செய்பவர்கள்னு அர்த்தம். ஆகையால் நீங்கள் உங்கள் சீடர்களோடு வர வேண்டும் என்று கட்டளையிட்டார். மகரிஷிகள் அவ்வாறே செய்கின்றோம் என்று சொல்லி விடை பெற்று சென்றார்கள். பிறகு சிவபெருமான் தம் கணங்களுடன் திருமண உற்சவத்தை கருதி கைலாயத்தை அடைந்து நாரத முனிவரை நினைத்தார். நாரதரும் உடனே தோன்றி, கல்யாண சுந்தரரே, அடியேனை நினைக்க காரணம் என்ன என்று புன்சிரிப்போடு கேட்டார். சிவபெருமான் நிகழ்ந்த செய்திகளை சொல்லி, சொல்ல கேட்டு மிகவும் மகிழ்ந்தார். அப்போது சிவபெருமான் பார்வதி கூறிய வார்த்தைகளை சொல்லி, பார்வதி என்னை தன் வசப்படுத்தத்தக்க அரும்பெரும் தவத்தை செய்தாள் என்று சொன்னார். அதற்கு நாரதர், சங்கரரே, தாங்கள் பக்தர்களுக்கு தன் வசமாவதையே விரதமாக கொண்டவராயிற்றே, பார்வதியின் மனோபிஷ்டத்தை நிறைவேற்றினீர். யான் செய்யத்தக்க செயல் என்ன உண்டு? உத்தரவிட்டால் தடையின்றி செய்கிறேன் என்று கேட்டார். அதற்கு சிவபெருமான், நாரதா, நீ கூறியபடியே பார்வதியை அடைவேன். இவ்விஷயத்தில் உனக்கு சந்தேகமே வேண்டாம். இனி நாம் சொல்லும் காரியத்தை நீயே செய்ய வேண்டும். நாரதா, பிரம்மன், விஷ்ணு முதலிய சப் தேவர்கள், சப்த ரிஷிகள், சப்த மாதர்கள், யக்ஷர்கள், கந்தர்வர்கள், நாகர்கள் முதலான அனைவரையும் என் திருமணத்திற்கு அழைத்து வருவதுடன் இந்த விவாகத்திற்கு வராதவர்கள் எனக்கு பிரியர்கள் அல்லர் என்ன கூற வேண்டும் என்றார். அவரை நாரதர் வணங்கி விடைபெற்று சென்று சகலமான தேவர்களையும் கண்டு சிவபெருமானின் கட்டளையை அறிவித்து அதிவிரைவில் சிவ சந்நிதானத்தை அடைந்தார். ஓம் நம சிவாய.